வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வருகிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அழகான செட்டிநாடு காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். சாரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது பியூர் காட்டன் சாரி. இது செட்டிநாடு காட்டன் சாரி. இந்த சாரில நிறைய டிசைன் இருக்கு. அதாவது பாடியில பிளெயினா வரும், பார்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த பார்டர் ஜரி பார்டர்லயும் இருக்கும், த்ரெட் பார்டர்லயும் இருக்கும். இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுல நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி இதுல பாடி வந்து பிளெயின் பாடியும் இருக்கு, செக்குடு பாடியும் இருக்கு. அந்த செக்குடுல வந்து பெரிய பெரிய செக்குடும் இருக்கு, குட்டி குட்டி செக்குடும் இருக்கு, மீடியமா உள்ள செக்குடும் இருக்கு. அதனால நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து 100% காட்டன் சாரீ தான். இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது வந்து இதுல இந்த சாரீலாம் வந்து த்ரெட் பார்டர் தான். அதாவது த்ரெட் வீவிங்ல தான் கொடுத்துருப்பாங்க அந்த லைன் எல்லாமே. அதுக்கு பிளவுஸ் கிடையாது, ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி நீங்க பிளவுஸ் வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க சாரீ மட்டுமே கூட வாங்கிக்க முடியும். இந்த சாரீ வந்து 5.5 மீட்டர் இருக்கும். நல்லா சாஃப்டான சாரீ தான். இது வெயிட்டே இருக்காது. உங்களுக்கு வந்து நார்மல் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்க ஆஃபீஸ் வேறவும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க இப்போ ஆஃபீஸ் போறீங்க அப்படின்னா இந்த சாரீல லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்க நார்மல் யூஸுக்கு யூஸ் பண்றீங்கன்னா ஸ்டார்ச்லாம் போட தேவையில்லை. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரீ ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா மீடியம் செக்குடு வரும். அதாவது ரொம்ப பெருசு இருக்காது, ரொம்ப குட்டியும் இருக்காது. ஓரளவுக்கு செக்குடு நல்லா தெரியற மாதிரியானது இருக்கும். இதுல நிறைய கலர் இருக்கு. அதை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்மல் வாஷ் தான். மிஷின் வாஷ் கூட நீங்க பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் கிளாத்தை கையில வாஷ் பண்ண பாருங்க. அப்பதான் சாரீ ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசாகவும் நிறைய நாள் யூஸ் பண்ற மாதிரியும் இருக்கும். நீங்க மிஷின்ல போட்டீங்கன்னா அதோட இலை வந்து வீக்காக ஆரம்பிச்சிரும். அப்புறம் சாரீ வந்து ஸ்ட்ரென்த் போயிடும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் கையில வாஷ் பண்ணி நீங்க யூஸ் பண்ணுங்க. இதுல ஒவ்வொரு பார்டர் டிசைனும் வித்தியாசமா இருக்கும். அதையும் நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வந்து கட்டிக்கிட்டா ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க கட்டினீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் தெரிவிங்க. ஏன்னா இதுல கொடுத்துருக்க அந்த கலர்லாம் வந்து ரொம்ப நல்ல கலரா தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ தான். அதனாலதான் நமக்கு டிசைன் வந்து ட்ரெடிஷ்னலா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, இல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி.
உங்களுக்கு சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், இன்னும் சாரி பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி நம்ம குரூப்பை வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம என்னென்ன மாதிரி சாரீஸ் எல்லாம் கொண்டு வரோம் அப்படிங்கிறது. அதை பார்த்துட்டு நீங்கள் எங்கே ரேட்டு கம்மியாக இருக்கோ அங்கே கம்பேர் பண்ணி கூட நீங்கள் உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரீலாம் வந்து நிறைய சேல் ஆகிருக்கு. இந்த சாரீ ரொம்பவே நல்லா இருக்கும், கஸ்டமரும் சொல்லியிருக்காங்க. இது ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருக்கும் கிளாத்து. இது வந்து 80 கவுண்ட் சாரீ. அதாவது செட்டிநாடு காட்டனில் 80 கவுண்ட்டு, 100 கவுண்ட், 120 கவுண்ட் உண்டு. அதில் இது 80 கவுண்ட் சாரீ தான். 80 கவுண்ட்னா நீங்கள் வந்து ரொம்ப லேசாக இருக்குமா அந்த மாதிரி நினைக்கிறீங்க. சாரீ கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இது கலர்லாம் போகாது. அதனால தைரியமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.